MEDIA_7_ITV Meenakshiயின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கான ஆன்மீக தகவல்கள் என்னன்னா, இப்போ அக்னி நட்சத்திரம் தொடங்கியாச்சு இல்லைங்களா? இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாதுங்கிறத பத்தி தான் இப்போ பார்க்க போறோங்க. இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல என்னெல்லாம் செய்யலாம் அதை பத்தி சொல்றேங்க. அக்னி நட்சத்திர காலத்துல கல்யாணம், நிச்சயதார்த்தம், பொண்ணு பார்க்கறது, சீமந்தம் பண்றது, இந்த மாதிரியான நல்ல காரியங்கள்ல செய்யறது எந்த தவறுமே கிடையாதுங்க. நல்ல காரியங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதும் தப்பு இல்லைங்க. இதெல்லாம் தாராளமா இந்த அக்னி நட்சத்திர காலத்துல பண்ணலாங்க. ஆனா எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாதுங்க. இந்த நாட்கள்ல செடி வெட்டுறது, மரம் வெட்டுறது, இந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாம நார் உரிப்பாங்கல்ல, இந்த தேங்காய் நார் அந்த மாதிரிலாம் உரிப்பாங்கல்ல, அதெல்லாம் பண்ணவே கூடாதுங்க. அதுக்கப்புறம் விதை விதைக்க கூடாதுங்க. கிணறு வெட்டுவது, குளம், தோட்டங்கள் இதெல்லாம் அமைக்கவே கூடாதுங்க. வாகனத்துல ரொம்ப தூரம் பயணம் செய்யறவங்களும் கவனமா இருக்கணுங்க. முடிஞ்சா நீங்க ரொம்ப தூரம் பயணம் செய்யறத தவிர்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைக்கு முடி இறக்கி காது குத்துறது இந்த மாதிரி விசேஷத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. அப்புறமா புது வீட்டுக்கு போறது, வாடகை வீட்டுக்கு போய் பால் காசுறது, இந்த மாதிரியான சுபகாரியமும் செய்யறதுக்கு இந்த அக்னி நட்சத்திர நாட்கள் உகந்தது கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் கிரகப்பிரவேசம் பண்ணுறது, பூமி பூஜை போடுறது, வீடு கட்டுறதுக்கு பூமி பூஜை போடுவோம்ல, அந்த மாதிரி பூமி பூஜை போடுறது, இந்த மாதிரியான சுபகாரியங்களும் செய்யறதுக்கு இந்த அக்னி நட்சத்திர நாட்கள் நல்லது கிடையாதுங்க. மீண்டும் அடுத்த ஆன்மீக தகவல்கள்ல நான் உங்களை சந்திக்கும் வரை MEDIA_7_ITV Meenakshi நன்றி கலந்த வணக்கங்கள்.